சமீபத்தில் சன் நியூஸ்ல நடந்த ஒரு விவாதத்தோட சின்ன கிளிப் ஒன்று நம்மூர் சோசியல் மீடியாக்கள்ல செமத்தியா வைரலா இருக்குது. சங்கியை சங்கிலியே மிதித்த சத்யா, கோபப்பட்டு கொடூரமாக அசிங்கப்பட்ட RSS சங்கி அப்படிங்கிற மாதிரி பலவிதமான டைட்டில்களோட அந்த கிளிப்பை நம்ம ஆட்களே நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கிளிப்ல இருந்து ஒரு சின்ன பிட்டை மட்டும் இங்க போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க. முழுசா போட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். ஏன்னா காப்பிரைட் இஷ்யூக்கள்லாம் இருக்குது, பார்த்துட்டு வந்துருங்க. அதை பத்தி முழுமையா அலசி ஆராயலாம். அந்த சங்கியை நம்ம பங்குக்கு 4 மிதியும் மிதிக்கலாம், பார்த்துட்டு வந்துருங்க.
முதல்ல விஜய் தனித்து நிற்பதுதான் என்டிஏ கூட்டணிக்கு மிக சாதகமான விஷயங்க.
கவர்ச்சின்னு இருக்கிறது அது தலித் இளைஞர்கள், சிறுபான்மை இளைஞர்கள்னு கிடையாதுங்க, எல்லா இளைஞர்கள்ட்டையும் இருக்கும். அது வந்து உயர் சாதின்னு சொல்ற பார்ப்பன இளைஞர்கள்ட்டையும் இருக்குமே. அது வந்து எல்லா cutting across the class and caste எல்லாத்துலயும் இருக்க தான் செய்யும். ஆனா நீங்க வந்து ஒரு ஓட்டர் பேஸே நீங்க வந்து சினிமா கவர்ச்சியில தட்டிட்டு போயிருவீங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
இங்க எங்கெங்கயோ பாப்பா வந்தான், சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறாரு.
சரி, அவர் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும் மணிகண்டன்.
இல்ல அப்ப
இல்ல இங்க எங்க பாப்பா வந்தான், உங்களுக்கு இதை பேசுறதுல தூக்கமே வராதா?
ஏங்க நான் ஒன்னும் தப்பா சொல்லிங்களேங்க.
சப்ஜெக்ட் என்ன, இதுல எங்க பாப்பா வந்தான்?
அது பார்ப்பன வர்க்கத்தா இருந்தாலும் சரி, அதாவது தலித்துன்னு பேசும்போது உங்களுக்கு நாக்கு இனிக்குது, பார்ப்பனர்னு சொன்னா எரியுது.
இல்ல எதுல பார்த்தாலும் உங்க இந்த 200 ரூபாய் வேலை பண்றீங்க, இதுல எங்க பாப்பா வந்தான்?
அப்படின்னா யாருக்கு அரசியல் பண்றீங்க நீங்க?
பாப்பானுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
நான் பாப்பா நான் சொன்னேன், பார்ப்பனர்னு மரியாதையா சொன்னேன்.
நான் என்ன விஜய் ஏதாவது மதத்தை குறிப்பிட்டு ஜாதி குறிப்பிட்டு சொன்னா?
நீங்க தான் பாப்பான் பாப்பான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மணிகண்டன் அது.
முதல்ல.
இங்க கொடூரமா கோவப்பட்ட இந்த மணிகன்று அடிப்படையில அதிமுக காரர். ஆனா விசுவாசம் காட்டுறது பூரா RSSக்கு தான். என்னடா இது புது தகவல் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறா? அந்த அதிமுகங்கிற கட்சியே அப்படித்தான்டா. அடிப்படையில அத்தனை பேரும் RSS ஆதரவாளர்கள் தான். வேலையை அதிமுகவுக்கு பார்ப்பாங்க, விசுவாசத்தை RSSக்கு காட்டுவாங்க. காலங்காலமா நடைமுறையில இருக்கிற ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு தேதிக்கு அதன் கட்சி தலைவர் எடப்பாடியிலிருந்து எடுபுடி வரைக்கும் அத்தனை பேரும் RSS விசுவாசிகள் தான். இது என்ன புது தகவலாங்கிறீங்களா? உண்மைதான். என்ன இத்தனை நாளா இலைமறை காயா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஓப்பனாவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான். Right, coming to the point. இது என்ன மேட்ருனா, இந்த மணிகன்று அடிப்படையில் அதிமுக காரருங்கிறதுனால அந்த கட்சிக்கு ஆதரவா பேசுறாரு. அதாவது விஜய் எங்களோட கூட்டணிக்கு வந்தாலும் சரி, இல்ல தன்னந்தனியா நின்று கம்பு சுத்தினாலும் சரி, எப்படி இருந்தாலும் அது எங்களுக்கு ஆதரவாக தான் முடியும். ஏன்னா விஜய் அடிப்படையில் ஒரு ரிலீஜியஸ் மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்தவர். ஸோ திமுகவுக்கு ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸோட ஓட்டு முற்று முழுதா போகாம அதை இவர் பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாரு. அதுவும் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு சாதகம் தான். அதே மாதிரி விஜய்க்கு தலித்துகள் மத்தியில பெரிய செல்வாக்கு இருக்குது. ஸோ தலித்துகள் ஓட்டையும் அவர் பெரிய அளவுக்கு வாங்குவாரு. தலித்துகளை மட்டுமே நம்பி இருக்கிற திருமாவளவனுக்கு அது பெரிய பாதிப்பா முடியும். திருமாவளவனை பெரிய அளவுக்கு தலித் ஓட்டுகளுக்காக சார்ந்திருக்கிற திமுகவுக்கும் அது பெரிய ஆப்பாதான் முடியும். அதுவும் எங்களுக்கு சாதகம் தான். ஸோ விஜய் என்ன பண்ணினாலும் அது எங்களுக்கு ஃபேவராக தான் முடியும். அடுத்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெயிக்கிறதுங்கிறது உறுதி அப்படின்னு அவர் தன் தரப்பு வாதத்தை வைக்கிறாரு. அப்கோர்ஸ் அவருக்கு இந்த உரிமை இருக்குது தான். ஒரு அதிமுக ஆதரவாளராக அடுத்த எலெக்ஷன்ல எங்க கட்சி ஜெயிக்கிறதுக்கு இது இதெல்லாம் காரணமா இருக்கும்னு விளக்கி சொல்றதுக்கெல்லாம் அவருக்கு முழு உரிமை இருக்குது தான். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆனா அதுக்கு பதில் சொல்ற உரிமை நமக்கு இருக்குதுல்ல. இவங்க செட் பண்ற இந்த இத்து போன பீத்த நேரேட்டிவ்களுக்கு பதில் சொல்ற உரிமையும் கடமையும் நமக்கு இருக்குதுல்ல. அதைத்தான் தோழர் மதுர் சத்யா பண்ணாரு. இந்த பாருங்க மணிகண்டர்ஜி, இந்த மாதிரி இத்து போன பீத்த நேரேட்டிவ் எல்லாம் செட் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. ரசிக மனப்பான்மையோட இருக்கிறவங்க தலித்துகளா மட்டும்தான் இருப்பாங்க, ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸாக மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அபத்தமான வாதம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரசிக மனப்பான்மையோட விஜயை ஆதரிக்கிறவங்க எல்லா சமூகத்திலையும் தான் இருப்பாங்க. அதுக்கு சாதி, மதம், இனம் இந்த மாதிரி எந்த பவுண்டரியும் கிடையாது. ரசிகன் ரசிகன் தான். ஒரு ரசிகன் பார்ப்பனர் வீட்டு பையனா கூட இருப்பான். பார்ப்பனர் சமூகத்துல கூட ரசிக மனப்பான்மையோட விஜய் அரசியல்வாதின்னு நம்பி ஓட்டு போடுறவங்க எல்லாம் இருக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கல. அந்த பக்கம் மணிகண்டர் ஜிக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன எப்ப பார்த்தாலும் பாப்பான் பாப்பான்றீங்க, இந்த விஷயத்துக்கும் நான் சொன்ன விஷயத்துக்கும் பாப்பானுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு பாப்பானை கொண்டு வந்து எல்லாத்துலயும் நுழைக்கிறீங்க அப்படின்னு சீரு சீர்னு சீர ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இவரு மனங்குளிர உக்காந்து தலித்துகளும் பாரான், ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸும் பாரான், இவரு இஷ்ட கூந்தலுக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவாராம். ஆனா எதிர் தரப்புல இருக்கிறவங்க பார்ப்பனர்னு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சொல்லிட்டாங்க. இவருக்கு பொத்துக்கிட்டு வந்துருமா அங்க கோவம். அந்த இடத்துலயே தோழர் மதுர் சத்யா சரியான பதிலடியை கொடுத்தாரு. அதாவது தலித்துன்னு சொன்ன போது உங்களுக்கு எந்த கோபமும் வரல, ரிலீஜியஸ் மைனாரிட்டின்னு சொன்ன போது உங்களுக்கு எந்த கோபமும் வரல, எந்த எரிச்சலும் வரல. ஆனா பார்ப்பனர்னு மரியாதையாக தான் நான் சொன்னேன், உடனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு கோபம் வருதுன்னா இதுக்கு என்ன செய்ய அர்த்தம்? எரிச்சல் வருதுன்னா என்ன செய்ய அர்த்தம்? உங்களுக்கு எரியுதுன்னா அதை இன்னும் ஏகப்பட்ட தடவை நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சரியான பதிலடியை கொடுத்தாரு. அதுக்கப்புறமாவும் அந்த மணிகண்டருங்கிற அந்த சங்கி அடங்கலை வாயா போயான்னு பேசுற அளவுக்கு போய் அது ஒரு மாதிரி கேவலங்கட்டு அசிங்கப்பட்டு RSS ஆதரவு சங்கிகளே காரி துப்புற மாதிரி தான் அந்த விவாதம் முடிஞ்சதுன்னு வைங்க. இதுல மெயின் மேட்ரு என்னன்னா, பார்ப்பனர்னு சொன்னதுக்கு இந்த சூத்திர சங்கிக்கு எதுக்காக கோபம் வரணுங்கிறேன். ஏன்னா அடிப்படையில் இவர் ஒன்றும் பிராமணர்லாம் ஒன்றும் கிடையாது, நூலாண்டிகள் சமூகத்தை சேர்ந்தவர்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நம்ம வகையறாக்கள் தான், எல்லாம் சூத்திர பஞ்சம வகையறாக்கள் தான். ஆனால் இதுதான் நூலோட பவருங்கிறது, இதுதான் RSS பவருங்கிறது. காலங்காலமா பார்ப்பனியத்தை யாரு கட்டி காப்பாத்துனாங்கன்னா இந்த மாதிரி சூத்திர பஞ்சம பசங்க தான். பார்ப்பனர்களுக்கு ஒரு பாதிப்பு வந்த போதெல்லாம் ஓடோடி போய் அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணுனது அத்தனையும் எல்லாம் நம்ம சாதி சனம்தான். இப்போ இவ்வளவு பேசுறாருல இந்த மணிகண்டருங்கிற இந்த சங்கிய, ஒரு காலத்துல ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடியே இவரோட முப்பாட்டனுங்களாம் அங்க ஐயர் வீட்டுல போய் கை கட்டி தான் நின்றுப்பாங்க. சாமி சர்க்கார்ல ஏதாவது காயத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க சாமி, என்னன்னு தெரியலீங்க சாமி, ஐயர் சாமி வந்தா இதை என்னன்னு பார்த்து படிச்சு சொல்ல சொல்லுங்க சாமி, ஏதாவது இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சி எங்களை இதுல இருந்து மீட்டு விடுங்க சாமி அப்படின்னு இவரோட முப்பாட்டனுங்களாம் அங்க போய் ஐயர் வீட்டுல கெஞ்சி தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பார்ப்பனர்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவருக்கு பொத்துக்கிட்டு வருது. என்னத்தை சொல்றது, நூலோட பவர் என்னங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் சரியான உதாரணங்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க செட் பண்ற இந்த அயோக்கியத்தனமான பீத்த நேரேட்டிவ்க்கு வர்றேன். அதாவது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட அவமானமா ஃபீல் பண்ணாம எவ்வளவு கேவலமான ஒரு கதையை எவ்வளவு சிம்பிளா இவங்க உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, கவனிச்சிங்களா? அதாவது தலித்துகள்னாவே அவங்களுக்கு அறிவே இருக்காதான், நிழலுக்கும் நெஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாதான். சினிமாக்காரன் யாராவது வந்து நான் உங்களை காப்பாத்துறேன்னா உடனே அவனோட பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்க எல்லாம் போயிடுவாங்களாம். அடிப்படையில் அவங்களுக்கு அறிவே இருக்காதான். யாருக்கு? தலித்துகளுக்கு. அதே கதை தான் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸுக்கும். அவங்களுக்கும் எந்த அறிவும் இருக்காதான், அவங்களுக்கும் நிழலுக்கும் நெஜத்துக்கு வித்தியாசம் தெரியாதான். சினிமா கவர்ச்சியை வச்சு ஒருத்தன் அரசியலுக்கு வந்தா அவன் பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்களும் போயிடுவாங்களாம் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த எச்ச சங்கிகள் தான் இப்படி ஒரு நேரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு தெரியுறாங்க. இப்படி பேசுறதுல இவங்களுக்கு அடிப்படையில் எந்த கூச்சமும் இல்லை. அதிமுக தொண்டர்கள்லாம் காரி துப்பன நியாயப்படி இந்த மணிகண்டன் மாதிரியான சங்கிகள் மூஞ்சில, யோ என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எங்களை பத்தி? எங்களுக்கு நிழலுக்கு நெஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா? யார் எங்களுக்கானவங்க, யாரு சும்மா தன்னோட சினிமா பிரபலத்தை வச்சு எங்க தலையில மிளகா அரைக்க பாக்குறாங்க, எங்களை ஆள நினைக்கிறாங்க அப்படின்லாம் வித்தியாசப்படுத்தி பார்க்குற அளவுக்கு எங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாது. மேல் சாதிக்காரனுக்கு தான் பெரிய புடுங்கிங்க அப்படின்னு காரி துப்பணுங்கிறேன். அதிமுக காரங்களுக்கு, சூடு சொரணை இருக்கிற அதிமுக காரங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே நான் இதை சொல்றேன். ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தோழர் திருமாகிட்டே ஒரு இன்டர்வியூல ட்ரை பண்ணாங்க. அதாவது தோழர் திருமா எப்பயுமே இன்டர்வியூக்களை செம நேர்த்தியா ரொம்ப மெச்சூரா எதிர்கொள்வாரு. கேள்விகளை முழுமையா உள்வாங்கி அதனுடைய அர்த்தத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அந்த கேள்வியில் இருக்கிற உள்ளர்த்தம் குதர்க்கத்தனம் அத்தனையும் உள்வாங்கிக்கிட்டு ரொம்ப ஷார்ப்பா ரொம்ப பக்குவமா ரொம்ப தெளிவா பதில் சொல்றவர் தான் தோழர் திருமா. அப்படிப்பட்டவர் அந்த இன்டர்வியூல கோவப்பட்டாரு. அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, விஜயோட விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு தலித்துகள் தான் அதிகமா போனாங்க, நீங்க தலித் ஓட்டுகளை பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறீங்க, ஸோ விஜய் வருகைங்கிறது உங்களை தானே பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க அந்த நெறியாளர் முயற்சி பண்ணாரு. ஆக்சுவலா திருமா அந்த கேள்வியை முடிக்கவே விடலை. அவரும் 2-3 தடவை கேட்டாரு, ஏங்க என்ன கேள்வியை முடிக்க விடுங்க, நீங்க அதுக்கப்புறமா பதில் சொல்லுங்கன்னு. அந்த நெறியாளர் ரொம்ப திருமாவோட மல்லு கட்டினாலும் அவர் அந்த கேள்வியை முடிக்கவே விடல. இது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கொடூரமான கேள்வி, இந்த கேள்வியவே நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு திருமா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதாவது திருமா சொல்ல வந்தது என்னன்னா, ஏங்க என்னங்க இது ஒரு அயோக்கியத்தனமான பீத்த கதையா இருக்குது, அது என்னங்க தலித்து தான் அந்த மாநாட்டுக்கு போனாங்கன்றதுக்கு உங்ககிட்ட என்ன டேட்டா இருக்குது, எத்தனை பேர் போய் அங்க லிஸ்ட் எடுத்தீங்க, சாதி சர்டிபிகேட்லாம் வாங்கி வச்சு செக் பண்ணீங்க, விக்கிரவாண்டி விஜய் மாநாட்டில் தலித்துகள் தான் அதிகமாக கலந்துக்கிட்டாங்கன்றதுக்கு உங்ககிட்ட என்ன டேட்டா இருக்குது, என்ன இது பீத்த கதை, தலித்துகளுக்கு மண்டையில் அறிவே இருக்காதா, சினிமா எது நிஜம் எதுன்னு வித்தியாசப்படுத்தி பார்க்குற அறிவே இருக்காதா, அவங்களெல்லாம் என்ன கூமட்டே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா, ஏதாவது சினிமாக்காரன் வந்தா அவன் பொச்சை பிடிச்சிக்கிட்டே தலித்துகள்லாம் போயிடுவாங்கன்ற ரேஞ்சுக்கு நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு திரியிறீங்களே, இது அயோக்கியத்தனம் இல்லையா? உண்மையில எனக்கு நெருக்கடி கொடுக்கறதா நினைச்சு நீங்க ஒட்டுமொத்த SC ST மக்களை கேவலப்படுத்துறீங்க. இது ஒரு அயோக்கியத்தனமான பீத்த நேரேட்டிவ் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா அந்த நெறியாளர் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி திரும்ப ஒரு பதில சொன்னாரு. நானும் அதைத்தான் சொல்றேன். அது என்ன, தலித்துகள்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாது, இதே மேல் சாதிக்காரனுங்கன்னா ரொம்ப புத்திசாலிகள். விஜய் யாரு, அவருடைய அரசியல் பின்புலம் என்ன, நிழல் எது, நெஜ எது, எல்லாத்தையும் வித்தியாசப்படுத்தி பார்த்து பகுத்து பார்த்து தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதுவே தலித்துகளாக இருந்தால் இல்லை ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸாக இருந்தால் அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, அவங்களாம் கூமுட்டைகள், போய் யார் வந்தாலும் உடனே குத்திட்டு வந்துருவாங்களா? என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? நிழல் எது நிஜம் எதுன்னு வித்தியாசம் தெரியாத கூமுட்டைகள் எல்லா சாதியிலையும் தான் இருக்கிறாங்க. விஜய்க்கு ரசிகர்கள்ங்கிறவங்க பரவலா எல்லா சாதியிலையும் தான் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னெலாம் எந்த அவசியமும் கிடையாது. கமலஹாசன் ரொம்ப நாள் கழிச்சு சொன்னார்ல, ரசிகர்கள் வேற ஓட்டர்ஸ் வேற, இது ரெண்டும் எனக்கு புரியாம போச்சுன்னு. விஜயும் கூடிய சீக்கிரம் அந்த வித்தியாசத்தை உணர்வாரு. இன்ஃபேக்ட் விஜய் ரசிகர்களே பல பேர் தெளிவாக தான் பேசுறாங்க. விஜய் அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்கிறாரு, கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷம் கட்சியை நடத்திட்டோம், அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்தை அவர்கிட்ட கொடுக்கறத பத்தி யோசிப்போம் அப்படின்னு தீவிர விஜய் ரசிகர்களே பல பேர் பேசுறாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் விஜய் ரசிகர்களா இல்லாத வெகுஜன மக்கள், பொதுஜன மக்கள் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. விஜய் புதுசா வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்ப்போம் அப்படின்னு தீபாவளிக்கு ஸ்வீட்டு கொடுத்து விடுற மாதிரி அரசியல் அதிகாரத்தை தூக்கி கொடுக்கறதையெல்லாம் ரொம்ப சிம்பிளான மேட்டரா நினைச்சு பேசுற கூமுட்ட பொதுஜனமும் இருக்கத்தான் செய்யுது. இவங்கெல்லாம் இந்த சாதிக்காரங்கன்னு ஏதாவது குறிப்பிட்ட சாதிக்குள்ளேயோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ளேயோ இவங்களையெல்லாம் அடக்க முடியுமா? அப்படி அடக்குறாங்கன்னா அது அயோக்கியத்தனம். பறந்துபட்ட கோடான கோடி SC ST மக்களை அவங்களாம் கேவலப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் ஆகட்டும் இல்லை தலித் மக்கள் ஆகட்டும், விஜயை ஆதரிக்கிறதுக்கு வேற ஏதாவது ஸ்ட்ராங்கான காரணம் இருக்குதா? பிராக்டிக்கலா விஜய் அவங்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு கூந்தலும் கிடையாது. அப்புறம் என்ன கூந்தலுக்கு அவங்கெல்லாம் விஜய் ஆதரிக்கணும்னு நான் கேட்கிறேன். அவங்க அத்தனை பேரும் விஜய்க்கு பின்னாடி போயிடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன கணக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? விஜய் 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு வரேன், 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு வரேன்னு சொல்றாப்புல இல்ல. அந்த 1000 கோடியில ஒரு 50 கோடியிலேயாவது இத்தனை வருஷத்துல விஜய் அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? சரி, அதெல்லாம் கூட வேண்டாம் வேண்டாம். தன்னோட சினிமாக்கள்ல விஜய் தலித் மக்களின் வலி வேதனைகளை பத்தி ஏதாவது பிராக்டிக்கலா அழுத்தம் திருத்தமா பேசி அதன் மூலமா இந்த சமூகத்துல எதையாவது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரா? எதையாவது பண்ணியிருக்கிறாரா? ஏதாவது இருக்குதா? இந்த லயோலா மணின்னு ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு திரியிறான் பாருங்க, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு விஜய் தீண்டாமைக்கு எதிராக பாடி இருக்கிறாருன்னு. அந்த மாதிரியே விஜயோட ஒட்டுமொத்த கெரியரை அலசி ஆராய்ஞ்சாலே அந்த மாதிரி 1-2 லைன்கள் தான் தேரும். அதே தான் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸுக்கும் அவங்களுக்கு ஆதரவாவோ இல்லை அவங்க இந்திய சமூகத்தில் எதிர்கொள்கிற சிக்கல்கள் குறித்தோ அவங்க எதிரியெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்க, பிராக்டிக்கலாக என்ன பண்ணுனா அவங்களும் மற்ற சமூகத்துக்கு இணையா மேலே வருவாங்கன்றதை பற்றியோ ஏதாவது அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாரா? அவர் படங்களில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களோட பிரச்சனைகளை பற்றி ஏதாவது சீரியஸாக பேசியிருக்கிறாரா? ஒரு கூந்தலும் கிடையாது. வழக்கம் போல எல்லாமே விஜய் படங்கள் எல்லாமே ஃபேண்டசி படங்கள் தான். பாகிஸ்தானில் போய் இவர் பயங்கரவாதிகளை பிடிச்சிட்டு வருவார், அந்த பயங்கரவாதிகள் அத்தனை பேரும் முஸ்லீம்களாகவே இருப்பாங்க. அந்த அடையாளத்தை இவர் அழுத்தம் திருத்தமாக காட்டி அதன் மூலமா ஆயிரம் ஆயிரம் கோடிகளுக்கு சொத்து சேர்த்துக்குவாரு.
இதுதான் விஜயோட சினிமா கரியராகவும் இருந்திருக்குது. அவருடைய அயோக்கியத்தனத்தின் உச்சமே இது எல்லாம் தான். விஜயோட ரிலீஜியஸ் ஐடென்டி மேல ஈர்ப்பு இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அதுக்காக விஜயை ஆதரிக்கிற ஒரு 5-10 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அது எல்லா சமூகங்கள்லேயும் தான் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி விஜய் வந்து தான் எங்களை காப்பாற்றணும்னெல்லாம் இங்கே யாரும் ஏங்கிட்டுலாம் கிடக்கல. இன்ஃபேக்ட் விஜய் கிட்ட இருந்து தான் இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது காப்பாற்றி ஆகணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, including Dalits, including religious minorities. அவ்வளவுதான். மற்றபடி பார்ப்பனர்களை பஞ்சாயத்துக்கு இழுத்து சங்கிகளை சந்தி சிரிக்க வைத்த தோழர் மதுர் சத்யாவுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.